இது என்னோட சின்ன தோட்டம். இந்த தோட்டத்தில் நான் உங்களை வரவேற்க போகிறேன். வாங்கோ.
என் இனிய வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Gowri Ruban. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு எங்களை வீட்டு மத்தியான சாப்பாடு என்னன்றதை செய்து காட்ட போகிறேன். ஒரு சின்ன ஒரு வீடியோவாக குயிக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோவை செய்து போடுறேன். இன்றைக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு எப்பயுமே செய்கிற மாதிரி ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக செய்ய போகிறேன். அதோட Puttu, மத்தியான சாப்பாடு Puttu, அதையும் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க செய்யலாம். இந்த குழம்பு தான் மெயினான வீடியோவாக இருக்கும். Puttu நான் ஒரு சோறு எப்படி சமைப்பேனோ அதே மாதிரி புட்டையும் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். பாருங்க. என் வீடியோ பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்த எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி நன்றி நன்றி. Thank you so much. நன்றி. வாங்க செய்யலாம்.
எதனால் இந்த பெரிய பாத்திரம் எடுத்திருக்கிறேன்னு சொன்னால், வெளியில் கொட்டாமல் சிந்தாமல் சமைக்கலாமன்றதுக்காகத்தான்.
ஒரு கால் தேக்கரண்டி கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு மூன்று அப்படி நுள்ளிட்டு, ஒரு கால் தேக்கரண்டி பெருஞ்சீரகம், கால் தேக்கரண்டி சின்ன சீரகம், கால் தேக்கரண்டி வெந்தயம், ஒரு கொஞ்சம் கடலைப்பருப்பு. அப்படியே நல்லா நெருப்பை குறைச்சி வச்சுக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு ரம்பை உங்களுக்கு விருப்பம்ண்டா, ஒரு நாலு பச்சை மிளகாயை நீ நீட்டாக கீறி இருக்கிறேன். ஒரு அஞ்சு உள்ளி நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நெருப்பை குறைச்சி விட்டு வதக்கணும். இவற்றோடு சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இடிச்சிட்டு அதையும் சேர்த்து வதங்க போடுறேன். இந்த தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, முட்டை போட்ட ஒரு குழம்பு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யக்க தான் வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் பிடிக்கும், சமைக்கிற எங்களுக்கும் கொஞ்சம் விருப்பமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து வதங்க விடுவோம்.
நாங்கள் வதங்க போட்ட பொருட்கள் எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு
இதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து ஃப்ரோசினில் போட்டு வச்சிருக்கிறேன். அப்பப்போ எனக்கு தேவையான போது நான் எடுத்து போட்டுக்கொள்வேன். இதை கழுவ தேவையில்லை, உடனேயே எடுத்த கருவேப்பிலை மாதிரி இருக்கும் பாருங்க. அப்படி நீங்கள் உடனே கடைக்கு போய் வேண்டணும் இல்லை என்னட்ட கருவேப்பிலை இல்லைன்னு கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நிறைய கிடைக்கும் போது வடிவாக சுத்தம் செய்துட்டு கழுவிட்டு ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கொள்ளலாம். இது வதங்கி கொண்டிருக்க இதுக்குள்ளே உப்பு சேர்க்கிறேன். உப்பு ஒன்றரை தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்திருக்கிறேன். சேர்த்து வதக்குவோம். அதுக்கு பிறகு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் வதங்கின பிறகு இதுக்குள்ளே கறித்தூள் சேர்க்கிறேன். எங்களோட நாட்டு கறித்தூள் ரெண்டு, இதுக்கு நிறைய போட தேவையில்லை, ரெண்டரை தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன் குழம்புக்கு. இதை வதக்கிட்டு நான் இன்றைக்கு இதுக்கு கொஞ்சம் புளி எடுத்திருக்கிறேன். இந்த தக்காளி பழம் உருளைக்கிழங்கு முட்டைக்கு வந்து கொஞ்சம் பழப்புளி சேர்க்கணும். ஏனென்று சொன்னால் இந்த தக்காளி பழம் போட்டாலும் இந்த தக்காளி பழத்தில் நல்ல புளித்தன்மை இருக்காது. அப்போ அதுக்காக கொஞ்சம் புளி, கொஞ்சம் பழப்புளி சேர்த்து நீங்கள் வைக்கிற அளவுக்கு பழ பழப்புளின்ற அளவு என்னால் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் அதை பார்த்து சேர்த்து கொள்ளணும். நிறைய விடாமல் கொஞ்சம் பார்த்து விட்டு கொள்ளலாம். இப்போ இந்த குழம்புக்கு உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ சேர்த்து கொதிக்க விடலாம். ரெண்டு ரெண்டு நான் வந்து மூன்று கப் தண்ணி விடுறேன். மூன்று கப் தண்ணி விட்டு இதே அப்படியே நல்லா கலக்கிட்டு மூடியை போட்டு குழம்ப கொதிக்க விடுறேன்.
என்னோட சின்ன தோட்டம். இந்த சின்ன தோட்டத்தில் இப்போ எல்லாமே பூக்க தொடங்கி விட்டது. மரங்கள் எல்லாம் துளிர் விட தொடங்கிட்டது. என்னோட செடிகளில் நிற்கிற சின்ன சின்ன செடிகளை நான் உங்களுக்கு காட்டணுமென்று ஆசைப்படுறேன். இதில் நான் விவரமாக அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நான் எப்போவுமே இப்படித்தான் குழம்பு கொதித்தா பிறகுதான் என்ன காய்கறிகள் என்றாலும் கட் பண்ணி போடுவேன். அதே மாதிரி தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சா பிறகு தான் தாளிக்கிறதுக்கு வெங்காயமே கட் பண்ணி போடுவேன். நான் வந்து உடனேயே கட் பண்ணி குயிக்காக வெட்டி சமைச்சிடுவேன். அந்த விதத்தில் நான் இன்றைக்கு உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு கொதிக்க வச்சுட்டு தான் கட் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு தக்காளி பழத்தை கட் பண்ணலாம். ஆனால் நான் செய்கிற இந்த குழம்புக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருந்தால் நல்லா இருக்கும். தக்காளி பழமும் சரி உருளைக்கிழங்கும் சரி எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு கூட கெதியாக அவியக்கூடியது, டைம் எடுத்து அவியாது. ஒரு கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா அவிஞ்சிடும். அதனால் நான் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக போடுறேன்.
குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு அவியணும். உங்களுக்கு தெரியும் இப்போ ஆவி வந்து கொதிச்சு கொண்டே இருக்குது. இப்போ பாருங்க கொதிச்சிட்டுது. பாருங்க மேலே வந்து எண்ணெய் படர்ந்து வந்திருக்குதுங்க. ரைட்டு ஓரங்களில் பாருங்க. அது தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, முட்டை குழம்பு. இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு தக்காளி பழத்தை மெதுவாக இதுக்குள்ளே இறக்குவோம். பறக்கும் பறக்காமல் மெதுவாக கையால் போடுவோமா? அதுக்கு பிறகு முட்டை, முட்டையை வந்து அவிச்சு தோலுரித்து அவிச்சு தோல் உரிச்ச பிறகும் இந்த முட்டையை நீங்கள் கழுவிட்டு தான் குழம்புக்கு சேர்க்கணும். ஓகே, இப்போ நான் இந்த முட்டைக்கு ஒரு சின்ன சின்ன வெட்டு போடுறேன்.
நீங்கள் எப்பெல்லாம் முட்டை அவிக்கிறீங்க அப்பெல்லாம் முட்டைக்குள்ளே கொஞ்சம் உப்பு சேருங்க. உப்பும் கொஞ்சம் ஓயிலும் சேர்த்து அவிக்கும்போது ஈஸியாக முட்டையை உடைக்க இயலும். அடுத்தது உங்களோட சமையலுக்கு தேவையான கிழங்குகளை நீங்கள் அவிக்கும்போது கண்டிப்பாக உப்பு சேர்த்து அவிக்கணும். இல்லையென்று சொன்னால் அந்த கிழங்கு வந்து சமைக்கும்போது சுவை இல்லாத மாதிரியே இருக்கும். அதுக்கு பிறகு அந்த கிழங்கு உப்பை பெருசாக எடுத்துக்கொள்ளாது. அதனால் நீங்கள் அவிக்கும் போதே கிழங்குக்கு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி குழம்பை கொதிக்க விடலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சா பிறகு மூடியை திறந்து
காணாட்டிக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ குழம்பின் சுவை எப்படி இருக்குதுன்னு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
இதுக்கு புளி காணாது. நாங்கள் வந்து எவ்வளவுதான் தக்காளி பழத்தை போட்டாலும் இந்த இதுக்கு புளி காணாது. திரும்பவும் கொஞ்சம் புளி சேர்க்கிறேன். குழம்புன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் புளித்தன்மை இருக்கணும். இல்லை என்று சொன்னால் அது நல்லா இருக்காது. அதே நேரம் குழம்பும் கொஞ்சம் திக்காக வரணும். ஓகே, புளியை விட்டு கரைச்சி உப்பு போதும், தூள் போதும், புளித்தன்மை தான் காணாது. இப்போ உருளைக்கிழங்கை நாங்கள் பார்க்கலாம், செக் பண்ணி அவிஞ்சிருக்கிறோண்டு. இல்லை, அவியலை, இன்னும் அவிய இருக்குது. அப்போ நாங்கள் புளி விட்டது சரியாக இருக்கும். இதை மூடி நல்லா கொதிக்க விடுவோம்.
மூடி போட்டு அஞ்சாறு நிமிஷம் கொதிச்சா பிறகு திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி
போட்டு மூடி வைக்க தேவையில்லை. இந்த குழம்புக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் பால் சேர்த்து கொள்ளலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுவோம். தூள் போதும். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி இதுக்குள்ளே பச்சை மிளகாய் அஞ்சு போட்டிருக்கிறோம், ரெண்டரை தேக்கரண்டி தூள் போட்டிருக்கிறோம், மூன்று மிளகாய் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். அப்போ உரைப்பு கரெக்டாக இருக்குது. அடுத்தது நீங்கள் செய்கிற தூளிൻ്റെ உரைப்பை வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு கறிக்கு உரைப்பு வேணுமென்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே செல்லங்களா? ஓகே, பால் விட்டால் பிறகு மூடி போடக்கூடாது. மூடி போடாமல் குழம்பு கொதிக்க விடணும். இப்போ குழம்பை நிப்பாட்டிட்டு எண்ணெய் படர்ந்து நல்லா வந்துட்டுது, குழம்பும் தடிச்சிட்டுது. இனி இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். கடைசியாக இதுக்குள்ளே நீங்கள் விருப்பப்பட்டால் கொத்தமல்லியில் அல்லது கருவேப்பிலை போட்டு இறக்கலாம்.
உப்பு புளி தூள் கரெக்டாக இருந்தால் இறக்கலாம்.
அப்படியே குழம்பை இறக்கிட்டு இப்போ இந்த இறக்கின குழம்புக்கு கொஞ்சம் கொத்தமல்லியில் நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு இதை சேர்த்து விடுவோம்.
இன்றைக்கு எங்கிட்ட விட்டு மத்தியான சாப்பாடு புட்டு. புட்டை அவிக்கலாமா? அவிச்ச கோதுமை ரெண்டு கப், கால் கப் அரிசிமா, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொதி தண்ணி விட்டு புட்டு குழச்சி கொத்தி அதுக்குள்ளே தேங்காய்ப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ புட்டை அவிய வைக்கிறேன். புட்டு அவிக்க தெரியாதவர்கள் Gowri Ruban யூடியூப் சேனலில் போய் பாருங்கோ. மா அவிக்கிறது, புட்டு அவிக்கிறது எப்படி என்ன வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பார்த்து நீங்களும் அவியுங்கோ, சாப்பிடுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ.
மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அவிய விட்டால் புட்டு ரெடி.
எனக்கு சோறு சமைக்கிறதை விட புட்டு அவிக்கிறது ஈஸி மாதிரி.
புட்டு சூட்டோட புட்டை தட்டி விட்டால் இப்படியே உதிர்ந்து இருக்கும். கொட்டின உடனே புட்டை அப்படி தட்டி விடணும். அப்போ தான் இப்படி உதிரியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் கொட்டிட்டு நீங்கள் அப்படியே விட்டீங்களோன்னு சொன்னால் புட்டு அப்படியே காஞ்சி அப்படியே கட்டியாயே இருக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு, உருளைக்கிழங்கு முட்டை தக்காளி பழம் போட்ட குழம்பு.
இன்றைக்கு எங்களோட வீட்டு மத்தியான சாப்பாடு puttu, puttu, puttu.
தேங்காய்ப்பு போட்டு நார்மலாக வைக்கிற மாதிரி புட்டை வச்சிருக்கிறேன். puttu, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் முட்டை போட்டு குழம்பு. இப்போ நான் கொஞ்சம் நிறையவே வச்சிருக்கிறேன். இது பிறகு இரவுக்கு இடியப்பமாக வச்சுட்டு சாப்பிடலாம். முட்டை, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம். இந்த தக்காளி பழம் எடுக்கும்போது இப்படி இருக்கணும். அப்போ தான் புட்டுக்கும் குழம்பு நல்லா இருக்கும். புட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ சோறு சாப்பிடலாம், சிவப்பரிசி பொங்கலுக்கு, இடியப்பத்துக்கு, தோசைக்கு இந்த மாதிரி கறி வைக்க நல்லா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. நன்றி, வணக்கம். இவற்றோட சேர்த்து ஊறுகாய். இது வந்து மாங்காய் ஊறுகாய். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காத நீங்கள், செய்ய தெரியாத நீங்கள் இந்த மாங்காய் ஊறுகாய் ஒருக்கா நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவு சூப்பரான ஒரு ஊறுகாய். இன்றைக்கி ஒரு கறியும் செய்யலைன்னு சொன்னால் கூட நீங்கள் இந்த மாங்காய் ஊறுகாயோட கூட சாப்பிடலாம். மாங்காய் ஊறுகாய் எடுக்கும்போது எனக்கு வாயெல்லாம் ஊறுது, அவ்வளோ டேஸ்ட்.